நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்களெல்லாம் சொப்பனம்தானோ? காண்பதுவே கருதுவதே காட்சிகளே, நீங்களெல்லாம் அற்ப மாயைகளோ? உம்மில் ஆழ்ந்த பொருள் இல்லையோ?
வணக்கம் நண்பர்களே. இது ஒரு பள்ளி வளாகம். எங்க ஊராட்சியில் இருக்கக்கூடிய அரசு மேல்நிலை பள்ளி. குறைந்தபட்சம் வந்து தினசரி இல்லாட்டியும் வாரத்துல ஒரு இரண்டு நாளாவது நடைபயிற்சிக்கு வந்துடுவேன். அதுவும் இல்லாம இந்த மாதிரி வெட்ட வெளியில விச்சிராந்தியான்னு சொல்லுவாங்க இல்லையா, எந்த ஒரு இல்லாம நிக்கிறது வந்துங்கிறது ஒரு ஏகாந்தமா இருக்கிறதுங்கிறது ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்குது. நீங்களாம் ஒருவேளை பெருநகரத்துல சிட்டியில வாழ்ற மக்களா இருந்தீங்கன்னா அந்த நெருக்கடியான இடத்துல அல்லது அடுக்குமாடி குடியிருப்புல இந்த மாதிரியான ஒரு வெட்ட வெளியை, கிராமம்னாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய காலி இடங்கள் இருக்கும், நிறைய மரங்கள், பசுமைகள், விவசாயம், நல்ல காற்று இப்படிலாம் இருக்கும். அதெல்லாம் இல்லாம தான் நீங்க சிரமப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். கடந்த வருஷமே வெயிலானது வாட்டி வதைத்து இப்பொழுது நல்ல பனி பெய்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு வாரமா அருமையான பனி. வெயில் அடிக்கும் பொழுது நம்ம அதை அனுபவிக்கிறோம். கடந்த அதுவும் கடந்த வருஷம் வெயில் ரொம்ப கொடூரமானது. உடம்புலலாம் கிட்டத்தட்ட ஒரு அக்னி குண்டத்துல அமர்ந்திருக்கிறது மாதிரிதான் ஒரு எரிச்சலான வந்து ஒரு நிலை நீடித்தது. ஆனா இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு தெரியல, அதை விட கொடூரமாக தான் இருக்குன்னு சொல்லி தான் சூழலியலாளர்கள்லாம் எச்சரிக்கை தெரிவிக்கிறாங்க. அதற்கான முன்னேற்பாடோட பாதுகாப்போட இருங்க. குழந்தைகளை பொதுவாக வந்து அடுத்த மாதத்துல தொடங்கக்கூடிய வெயில் காலத்துல இருந்து நீங்க பாதுகாப்பா வச்சுக்கோங்க. நான் சொல்ல வந்த விஷயம், இந்த மாதிரி ஒரு காலி இடம் அல்லது வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு பெருவெளியில நிற்கும் பொழுது தோணக்கூடிய விஷயம், மகாபாரதம், இராமாயணம் போன்ற பெரிய பெரிய புராணங்களுக்கெல்லாம் இதிகாசங்களுக்கெல்லாம் காரணமா இருங்கிறது அப்பொழுதும் நிலப்பிரச்சனை தான். நான் அந்த புராணங்கள்ல ஒரு அவதாரங்கள் அல்லது வந்துட்டு கடவுள் இறை நம்பிக்கை அப்படி சார்ந்து நான் அதை கொண்டாட விட்டாலும் கூட அது மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை, நெருக்கடிகளை, துன்ப துயரங்களை, அவஸ்தைகளை, அதுல இருந்து விடுதலை பெறுவதற்கான வழிகளை குறித்தெல்லாம் வந்து அந்த காலத்துல இருந்து வித்தியாசம் இல்லாம இந்த காலத்துலயும் இப்படிதானே இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான பிம்பங்கள் எல்லாம் காட்டுறதுனால நம்ம வந்து சுவாரஸ்யமா அப்பப்ப நம்ம படிப்போம் அல்லது யோசிப்போம். பதினாலு வருஷம் ராமனை காட்டுக்கு துரத்தி அந்த ராஜ்ய பாரம் அவனுக்கு கிடைக்காம, அதாவது அந்த நிலத்தின் மீதான அதிகாரத்தின் மீதான உரிமையை கெடுக்க கிடைக்காம, வஞ்சக வழியில நேர்மையற்ற முறையில அவனுடைய தகப்பன்ட்ட அவங்களுடைய வப்பாட்டி அல்லது வந்துட்டு சிற்றன்னை வாங்கி கொண்ட இப்போ ஒரு சத்தியத்தின் அடிப்படையில் அவர் வெளியில துரத்தப்படுறாரு. அவர் நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிற கதாபாத்திரம் வந்துட்டு வேற. ராவணன் தமிழன், நம்ம தமிழருக்காக திராவிடர்கள் இருக்கிறதுனால நம்ம ராவணன் ஆதரிக்கணும், ராமனை வெறுக்கணும் அப்படின்லாம் இல்லை. அதெல்லாம் வந்து உண்மையாகவே ஒரு வரலாற்று பாத்திரமா கருதுனாதான் அந்த சிக்கல். நம்ம அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதையா பார்க்கறதுனால அந்த குறிப்பிட்ட இஷ்யூ மட்டும் நிலம்ங்கிறது எவ்வளோ பெரிய வந்து பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது, அதை ஒட்டி எவ்வளோ சூதுகள், வஞ்சகம், நினைத்து பார்க்க முடியாத வந்து ஆஹ் சூழ்ச்சிகள்லாம் நடக்குது அப்படிங்கிறது. அதே போல மகாபாரதத்தை எடுத்துட்டீங்கன்னா பாண்டவர்களும் அதே போல நிலத்தை துறந்து நிலத்தின் மீதான சுயாதீனத்தை, அதிகாரத்தை இழந்து, ராஜ்யத்தை இழந்து அவர்களுடைய தவறுகளால தான் சூதாடுறாங்க. அதில் வந்துட்டு தங்களுடைய ஆணவத்தினால அதில் வந்து அழிந்து போறாங்க, வெளியில போறாங்க. இருந்தாலும் கூட அதை அடையறதுக்கு துரியோ துரியோதனனும் சகுனியும் மேற்கொண்ட அந்த சூதுகள், பகடையாட்டம் இதெல்லாம் பார்க்கும் பொழுது இன்றும் அப்படிதான் இருக்குது. இன்னைக்கும் அடுத்த நிலத்தை அவனை இரு உயிரோடு இருக்கும் பொழுதே இறந்து போயிட்டதா வந்து ஆஹ் ஆவணங்க ஆவணங்களை பெற்று அதிகாரத்துல வருவாய்த்துறை இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர்களோட இருக்கக்கூடிய தொடர்பு, ஆஹ் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் நடக்கக்கூடிய குளறுபடிகள், இதையெல்லாம் செஞ்சு வந்து ஆஹ் இந்த நாட்டிலேயே இந்த ரெண்டு துறை, வருவாய்த்துறை, பத்திரப்பதிவுத்துறை, ரெண்டு துறை செய்கின்ற மோசடி அல்லது செய்யாமல் போகின்ற வேலை செய்ய வேண்டிய விதையை செய்யாமல் முறையாக செய்யாமல் போகிறதுனால அவர்களுடைய தவறுனால பிழையாளனால தான் ஏகப்பட்ட வழக்குகள் நம்முடைய நீதிமன்றத்தில் குவிந்து கிடக்கிறது, லட்சக்கணக்கில் குவிந்து கிடக்கிறது. அதுக்கெல்லாம் எந்த காலத்தில் விடிவு கிடைக்கும், தீர்வு கிடைக்குங்கிறதெல்லாம் தெரியாத ஒரு புதிராக தான் இருக்குது. இப்போ நானே கூட எங்க இந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம் தான். பூர்வீகமாக இருந்த நிலத்துல நாங்கள் நீண்ட காலமாக இது ஒரு கிராமங்கிறதுனால எப்பயாவது கொஞ்சம் வளர்ச்சி வந்து இருக்குது. ஆனால் ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு இங்கே ஒரு பெருசாக ஒரு தொழில் இல்லை, ஓரளவுக்கு வந்து வாழக்கூடிய சூழல் பொருளாதார ரீதியாக அங்கே தாங்கி பிடிப்பதற்கு நம்ம தொழிலை கட்டமைக்கிறதுக்கான வந்து சூழல் இல்லை இங்கே. அந்த அளவுக்கு தான் ரொம்ப பின்தங்கி கிராமம் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் மாற்றங்கள் வருது. இந்த உலகமயமாக்கல், தனியார் மயமாக்கல், தாராளமயமாக்கல் இவற்றின் காரணமாக ஒவ்வொரு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய குடிமகனும் கூட அந்த பொது நீரோட்டத்தில் இழுத்து வரப்படுறாங்க. வங்கி பரிமா வங்கி பரிவர்த்தனை அது இதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து எல்லாரும் முன்னெல்லாம் வந்து அழுக்கு பாயில காசை வச்சுக்குவாங்க, செவுத்துல ஓட்டை போட்டு உள்ள வச்சுக்குவாங்க, கூரையில சொருகி வச்சுக்குவாங்கன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். வசதியாக இருக்கிறவன் பீரோவில் வச்சுக்குவான், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போல்லாம் அப்படி இல்லாமல் எல்லா நிதியும் மூலதனமும் வங்கிகளுக்கு வந்துட்டு போக வேண்டிய அளவுக்கு ஒரு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்துட்ட பிறகு வந்து அதனுடைய வளர்ச்சி, அதுக்கான தொழில்நுட்ப பரவல் எல்லா பக்கமும் வந்துருச்சுனால நம்ம அங்கே வந்தோம். இப்போ அப்பாவும் இறந்துட்டாங்க, அம்மாவும் இறந்துட்டாங்க. நமக்கு பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய குடியிருப்பிற்கான ஒரு நில அளவுக்கு தான் இருக்கும். அதையும் கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய பங்காளிகள் சொல்லக்கூடியவங்க, சித்தப்பாவுடைய சித்தப்பா மற்றும் அவருடைய வாரிசுகள், அத்தை மற்றும் அவருடைய வாரிசுகள் வந்து அவர்கள் ரொம்ப நாள் இங்கேயே விவசாயம் சார்ந்து இருந்ததுனால, நாங்கள் மட்டும்தான் புலம்பெயர்ந்து போனதுனால மீண்டும் வரும் பொழுது எங்கள் மேலே வந்து அந்த குடிக்க அந்த நிலத்தை எங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி செய்யக்கூடிய சித்திரவதைகள், அதன் பொருட்டு நாங்கள் குழந்தைகளோட வந்து எடுத்துக்கொண்ட போராட்டங்கள்ங்கிறதெல்லாம் நம்ம விரிவாக சொல்ல போனோம்னா அது ஒரு காணொலியில சொல்ல போகிறோம். யாருக்கோ ஒருத்தருக்கு இது பயன்படும், அல்லது என்னை போன்ற ஒரு போராட்ட வாழ்க்கை நிலைமையில நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அவர்களுக்கு என்னுடைய நான் எப்படி நான் என்னுடைய சுயாதீனத்தை நிரூபித்துக்கிறதுக்கு நான் எப்படிலாம் போராடி கொண்டிருக்கிறேன், அப்படி இன்னும் கூட போராட்டம் முடியவில்லை. அந்த நமக்கான வந்து உதாசீனம், ஒதுக்கல், பழிவாங்குதல், அச்சுறுத்தல், தாக்குதல் எல்லாமே பிசிக்கலாகவும் மென்டலியாகவும் வந்து அது நடந்து கொண்டு தான் இருக்குது. அதை நம்ம அதுக்கு நடுவில் தான் நம்ம இந்த வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம கற்றுக்கொண்டதையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். மேலும் கற்றுக்கொள்வதற்கும் ஆசையாக நம்ம இந்த நடு வயதை கடந்த பிறகும் கூட நம்ம இப்படி ஒரு காட்சி ஊடகத்தில் நம்ம சில விஷயங்கள் பதிவு செய்யலாம். அது வருமானத்தின் பொருட்டு இல்லை, நம்மளுடைய அனுபவங்கள் இப்போ சொன்னோம் இல்லையா, அதுபோல் நிலம் சார்ந்து ஏதோ ஒரு வகையில் நம்மளுடைய அறிவு பயன்படுங்கிறனால அது பதிவு பண்ணுறோம். ஆகவே எதான் சொன்னேன், மனிதனுக்கு ஆசையை துன்பத்திற்கு காரணம் தான் புத்தர் சொல்றாரு. ஆசை, சின்ன சின்ன ஆசைகள் இருக்கலாம், ஆனால் அது பேராசை. இன்னொருடைய உரிமையும் பறிக்கணும், இன்னொருடைய சுகத்தையும் அனுபவிக்கணும், அவன் அவனுக்குடைய இன்பத்தையும் பறித்து கொள்ள வேண்டும், அல்லது மற்றவனை துன்புறுத்தணும், அதன் மூலம் வந்து இன்பம் அடையணும், மற்றவருடைய உரிமையை மறுக்கணும். இந்த மாதிரியான கேவலமான சிந்தனைகள் வந்து மனித குலத்துக்கு விரோதமானது, இயற்கைக்கே விரோதமான சிந்தனை அதெல்லாம். ஆனால் அதில் எந்த ஒரு வெக்கமானம் இல்லாமல் தான் இன்னைக்கு பணம் பொருள் இருந்தால் போதும், செல்வம் இருந்தால் போதும், அவன் சமுதாயத்தில் வெற்றி பெற்ற ஒரு மனிதன் அப்படிங்கிற ஒரு பார்வை தான், ஒரு மதிப்பீடு தான் இன்னைக்கு இருக்குது. அது நீ சம்பாதிக்கிற பணம் விபச்சாரத்தின் மூலம் சம்பாதிக்கிறியோ, அல்லது நாட்டை காட்டி கொடுத்து, அல்லது வந்து எவனோ இன்னொருத்தனுடைய சொத்தை ஆட்டையை போட்டு, அல்லது பொது சொத்தை தின்று, அல்லது அதிகாரத்துக்கு வந்து நீ லஞ்சம் வாங்கி ஊழல் செய்து, எந்த வகையில நாய் வித்த காசு குறைக்காது, கருவாடு வித்த பணம் நாராதுன்னு சொல்லி பழமொழி இருக்குல்ல, அந்த மாதிரியான மனநிலைமைக்கு போயிட்டாங்க. தனி மனிதனுக்கு வந்து சமுதாயம் அமைதியா இருக்குதுன்னா அவனுக்குள்ள மனசாட்சி அல்லது வந்து உளச்சான்று அல்லது உள்ளுணர்வு வந்து ஒரு சில விஷயங்களே தவறுன்னு சொல்லும், அதுக்கான மதிப்பு கொடுக்குற க காலகட்டத்தெல்லாம் மக்கள் தாண்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. உள் உளச்சான்று அல்லது மனச்சான்று வந்து என்னதான் தவறுன்னு சொன்னாலும் கூட அது தற்காலிகமாக கிடைக்கக்கூடிய சந்தோஷத்திற்காக வேண்டி எல்லாத்தையும் இழக்கலாம். மானம், மரியாதை அல்லது வந்து கற்புன்னு சொல்லப்படக்கூடிய அந்த கற்பிதங்கள் எல்லாத்தையும் இழக்கலாம், சுகத்தை அனுபவிக்கலாம். அதற்கு இந்த எதுவும் தடையா இருக்குது. பிரியா விடுமாமே, ஃப்ரீயா விடுமாமேன்னு சொல்ற மாதிரி அப்படி எல்லாமே ஒரு நுகர்வு நுகர்வுக்காக தற்காலிகத்துக்காக நம்ம எவ்வளோ எப்பேற்பட்ட பஞ்சமா பாதகங்களை கூட செய்யலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது தான். இதானா அது என்னன்னா, பெரும்பாலும் இந்த மாதிரியான காரியங்களை செய்யக்கூடியவர்கள் தான் மிகப்பெரிய பக்திமானா இருக்கிறாங்க.
எவன்லாம் அஞ்சு வேளை தொழுகிறானோ அல்லது விடாம வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை வாரத்தில் ஏழு நாள் விரதம் இருக்கிறாங்க, அல்லது ஒவ்வொரு பண்டிகையும் திருவிழாக்களையும் வந்துட்டு விடாம கொண்டாடுறாங்க, நேர்த்தி கடன் செலுத்துறாங்க, இவர்கள் தான் இத்தனை பேராசைகளுக்கும் பேராசையின் பின்னால் இருக்கக்கூடிய பெருந்துயர்களுக்கும் அதனால் ஏற்படக்கூடிய வம்பு வழக்குகளுக்கும் வந்து ஒரு காரணமா இருக்காங்க. அப்படின்னா இவங்களுடைய ஆன்மீக புரிதல் என்ன, இவர்களுடைய பக்தியினுடைய தரம் என்னங்கிறதெல்லாம் கேள்விக்குறி. இப்படி யார்கிட்டயாவது நம்ம பேசணும்னாவே வந்து இதெல்லாம் ரொம்ப யோசிக்காத தம்பி, வந்து வாழ்ற வாழ்க்கையை பாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன் சொல்றாங்க. இப்படி யோசித்து கொண்டே இருக்கணும். இல்லை மனிதனுக்கும் மற்ற விலங்குகளுக்கும் உள்ள ஒரே வேறுபாடு தானே, சிந்திக்கிறது தானே. நம்ம ஆறு அறிவு படைத்த மனிதர்கள் என்று சொல்ல சொல்லுகிறோம் இல்லையா? அதுக்காக நம்ம படிக்கிறோம், நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறோம், சக மனிதனோட வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்புல இருக்கு இருக்கிறோம். ஒரு மிருகங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு புரிதல், எந்த ஒரு மிருகமே நாளை தேவைக்காக எந்த ஒரு விலங்கையும் வேட்டையாடி உணவை சேமிச்சு வச்சுக்கிறது இல்லை. அப்போதைக்கு கிடைக்கிறத அல்லது வந்துட்டு கிடைக்கக்கூடிய மிருகத்தை வேட்டையாடி சாப்பிட்டுட்டு மிச்ச உணவு கூட மற்ற உயிர்கள் பகிர்ந்து கொள்ளும்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுது. அந்த மற்ற விலங்குகள் வந்து வே வேட்டையாட முடியாத விலங்குகள் அந்த மாதிரியான உணவுகளை வந்து எடுத்துக்கிறது, நாளைக்கு நான் சேமிச்சு வச்சுக்கிறது இல்லை. ஆனா மனிதன் தான் வந்து பார்த்தோம்னா தனக்குன்னு சேமிச்சு வச்சுக்கணும், அது ஒன்றும் தவறு இல்லை. ஆனா இன்னொருத்தன் சேமிச்சு வச்சதையும் வந்து பிடுங்கணும், அல்லது இன்னொருத்தனுக்கு உரிமையா இருக்கிறதையும் கூட பகிர் பிடுங்கிக்கணும்னு நினைக்கிற அந்த குணங்கிறது ரொம்ப பேராபத்து. அது என்னதான் சட்டங்கள் இருந்தாலும் கூட, தண்டனைகள் இருந்தாலும் கூட, அதெல்லாம் வந்து பெருகிட்டு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. இப்போ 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 இருக்கக்கூடிய நவீன தகவல் தொழில்நுட்பம், அந்த இணையதளத்தினுடைய வந்து பரவலாக்கம், எல்லாரு கையிலும் வந்துட்டு கையிலையும் ஸ்மார்ட் ஃபோனு, ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கிறதுனால இந்த பாலியல் ரீதியான பிரச்சனைகள்ங்கிறது சமுதாயத்தையே இன்னைக்கு முடக்கி போடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சின்ன ஒரு வயது ரெண்டு வயது குழந்தைகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லை. சிறியவர்கள் பெரியவர்கள் யாரையுமே நம்ப முடியறதில்லை. எல்லாருடைய மனங்களையும் வந்து சிதைச்சி வச்சிருக்குது. அது அரசுக்கு தெரிஞ்சுதான் அது இணையதளங்கள்ல அனுமதிக்கப்படுகிறது. எல்லா ட்ரிப்ளெக்ஸ் எல்லா அந்த போன் வீடியோக்களும் தடையில்லாம வந்து அது கிடைக்குது. சின்ன குழந்தைகள் மட்டும் அதை பாக்குறாங்க. இப்போ ஒரு சில இரண்டு பள்ளி மாணவ மூன்று பள்ளி மாணவர்கள் இரண்டு பள்ளி மாணவிகளை கடத்திட்டு போய் அங்கே வந்து வன்புணர்வு செய்யறதெல்லாம் சர்வசாதாரணமா விஷயமா போச்சு. நம்ம எல்லாம் சின்ன வயசுல ஆண் குழந்தைகளாகட்டும் பெண் குழந்தைகளாகட்டும் சர்வசாதாரணமாக நாள் முழுவதும் கூட சுற்றி திரிவோம், விளையாண்டுட்டு வருவோம். யார் வீட்டில் வேணா நம்ம போய் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வருவோம், உள்ள போவோம் வருவோம். பட் இப்போ ஆனால் கொஞ்ச நேரத்துல பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்க இல்லைன்னா, நம்மளுக்கு கண் பார்வை இல்லைன்னா அதுங்களுக்கு ஏதோ ஒரு வன்கொடுமை நடக்கிறதுக்கான வந்து ஒரு வாய்ப்பு, ஆபத்துங்கிறது, சிக்கலுங்கிறது இருக்குது. அந்த அளவுக்கு இன்னைக்கு சூழல் மோசமாயிடுச்சு. கல்வி கற்றோர் எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. ஆனா வந்து யாருக்குமே கடமை பொறுப்புணர்வு இல்லை, ஒழுக்கம் இல்லைங்கிறது. எல்லா மனிதர்களுக்கும் பலவீனமானவர்கள் தான். ஆனா அந்த பலவீனத்தை அது பாதுகாக்கணும் இல்லையா? அது வந்து இன்னொருத்தருக்கு பலவீனத்தை உருவாக்கக்கூடியதாகவோ இன்னொருத்தருடைய பலவீனம் உருவாவதற்கான தொடக்கமாகவும் இருக்கக்கூடாதுங்கிறது தான் நம்ம வந்து இது பண்றது, நம்ம எச்சரிக்கை விடுக்கிறது, பேசுறது. நம்ம இப்படி கண்டென்ட்டா நம்ம வந்து உங்களுக்கு ஏதாவது அறிவுரை சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி நம்ம பேசலை.
மனதை மன தனி மனிதனா நானே பேசிக்கிறதுக்கு பதிலாக வந்து ஒருவேளை என்னோடு சிந்தசைஸ் ஆகிறவங்க, என்னோட கருத்துக்களோடு ஒத்து போகிறவங்க யாரேனும் வந்தால் கூட இதுக்கு நான் சொல்றது சரின்னு உங்களுக்கு தோணும். ஒரு பெற்றோரா, ஒரு ஒரு பே ஒரு பேர குழந்தைகளோட ஒரு பொறுப்பான ஒரு தாத்தாவா நம்ம இதெல்லாம் வந்து யோசிக்கிறோம், பகிர்ந்துக்கிறோம். நம்ம தொடர்ந்து பேசுவோம் பாருங்கள். நீங்களும் வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உடற்பயிற்சி செய்யுங்க. நான் ஒரு காலத்தில் ஐம்பது அறுபது கிலோவா நல்லா அழகாக இருந்துச்சு. இப்போ அது எப்படி உடம்பு இப்படி எழுபது கிலோ எண்பது கிலோ ஏறிச்சுன்னு தெரியல. அப்போ அதை குறைக்கிறதுக்கு நம்ம நடையாக நடக்க வேண்டியது இருக்குது. அதான் சொல்றது, இதுதான் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்க்கிற பாவங்களுடைய சுமைங்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் எளிதில். பாவங்கள்னா என்ன, நம்ம வந்து ஆன்மீக ரீதியில் மத அடிப்படையில் நம்ம சொல்லலை, நம்ம செய்யக்கூடிய தவறுகள், எடுத்துக்கொண்ட நம்ம பல உணவுகள், தவறான உணவுகள், தவறான பழக்க வழக்கங்கள், இவற்றினால் நம்ம உடம்பை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து சிதைச்சுக்கிறோம். அதை மீண்டும் நம்ம மறுகட்டமைப்பு பண்ணுறதுக்கு நம்ம எவ்வளோதான் முயற்சி செஞ்சாலும் அந்த பழைய இடத்துக்கு நம்மளால் போக முடியல. இருக்கிறத தக்க வச்சுக்கணுங்கிறதுக்கோசரம் தான் நாம் வந்து இப்போது இந்த மாதிரியான உடற்பயிற்சிகள்லாம் செய்யணும். நீங்களும் செய்யுங்க. மீண்டும் இன்னொரு காலை வேளையிலையோ அல்லது வந்து வேறு கருத்துக்களோடையோ உங்களோட நான் வருகிறேன். உங்களுடைய புதியவன் வாய் சேனலை தொடர்ந்து ஆதரவு தந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருங்க. மற்றவர்கள்ட்டையும் சொல்லுங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வாழ்த்துக்கள்.